ஆதி சங்கரர் வந்தாரு எதிர ஒரு பறைய மாடு மேய்ச்சின்னு வந்தான் பறப்பையில ஓரம் போடான உடனே அவன் சொன்னான் பறைய எங்க சொன்னா அவனை மட்டும் அமுச்சு விட்டுருவேன் சார் மீ கட்டா சொல்லுங்கன்னு கேட்டான் அவன் உனக்கு இந்த கதை அவன் சொல்ல மாட்டான் இப்படியே கேட்டான் என்னான்ட்டே நீங்க என்னவோ பண்ணு பிடிங்கிட்டு என்னவோ உட்காந்து டேந்து வந்துக்கிறீங்களே அந்த பரப்பையன்னு சொன்னீங்க அந்த பரப்பைய எங்க கிரான் சொல்லுங்க அவனை பண்ண பண்ணல நம்ம அவனை அவன் காலில் உண்டு வந்தவன் சிவன்ட்டான் என்ன சொன்னான் இப்போ எதுக்கு சொன்னான் அவன் காலில் உந்து சிவன்னு அப்படி கிடையாது அப்படி சொல்லிட்டா பிரச்சனை முஞ்சிரும் நானும் பெரியாள் அவனும் பெரியாள் ஜாதி அப்படி இருக்கும் புரியுதா ஒன்று திட்டிங்க நீங்களும் நானும் ஒன்று தான் சமன்னு சொல்லிருக்கணுமா காலில் வந்து நீ விசேஷம்னு சொன்னோமா ஒரு பறைனை நான் எத்துப்பேன் விசேஷமாக்கிடுவேன் எல்லா பறையணும் அந்த மாதிரி இல்லை கரெக்ட் தானே கேட்டால் கரெக்ட் தான் ஜாதியில் போகிறதுனாலும் ஒருத்தன் உயர்ந்தவன் ஆக முடியாது நீ பறையனா போனாலும் பாப்பானா பிறந்தாலும் செட்டியாக பிறந்தாலும் நான் ஜாதி இல்லாமல் போனது தான் ஜாதி இருட்டோம் நீ பெரியாலன்ட்டு போயிட்டான் அப்போ உனக்கு என்ன நோக்கம் இல்லை ஜாதி ஒழிக்கிறது நோக்கம் இல்லை கடவுளுக்கும் நோக்கம் இல்லை அவனுக்கு காட்சி கிடைக்கிறது அவன் கடவுள் பார்க்க முடியாது உணர முடியாது புரிஞ்சிச்சு என்ன சொல்கிறேன்னு எங்கே வச்சிக்கிறான் என்ன ஒத்துக்கிறதுனால மட்டும் நீ ஜெயிக்க முடியாது உன்னை ஒத்துக்கினா தான் நீ ஜெயிப்பின்னா உனக்கு என்ன இருக்கக்கூடாது ஜாதியெல்லாம் இருக்கக்கூடாது உங்கள் சிஸ்டம் தப்பு உங்க முட்டாள்தானம் தப்பு அப்போ கடவுள் நான் புரிஞ்சு நான் எங்கே இருப்பேன் அப்படின்னா சொர்க்கத்தில் தான் இருப்பேன் என்னால் நரகத்துல நரகத்தில் வரவே முடியாது ஏன் எனக்குள்ள கடவுள் இருக்குது நான் எப்படி வச்சிங்கண்ணா என்ன எப்படி வச்சுக்கண்ணா யாரை அவமானப்படுத்துற எனக்குள்ள கடவுள் இருக்குது நான் அசிங்கமாக இருந்தால் யாரை அவமானப்படுத்துற நான் சந்தோஷமா இல்லாததுக்கானலாம் யாருக்கு துக்கம் ஆ அப்போ நான் எப்படி தான் வச்சிங்கண்ணா